Hey Amarnath Capital Mart Academy சேனலில் இருந்து. ஸோ 3 நாள் மார்க்கெட் கீழே போச்சு. சரி, மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்ட் ஆகிடுமோ அப்படின்னு பயம். இன்றைக்கி பார்த்தா மார்க்கெட் மேலே போகுது. இவங்களை நம்பி பொசிஷன் மட்டும் ஓவர் நைட் பொசிஷன் மட்டும் எடுத்துடவே கூடாது அப்படின்றது தான் வந்து மார்க்கெட் நமக்கு சொல்லுது. அதெல்லாம் தமிழில் அப்படி போட்டிருந்தேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி today's tidbit: develop a money management plan. Your first goal must be long term survival. Your second goal is a steady growth of capital. Your third goal, making high profit. So ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து மணி மேனேஜ்மெண்ட். ஸோ இந்த மணி மேனேஜ்மெண்ட் இருந்தால் தான் நம்ம லாங் டைமில் வந்து சர்வே ஆக முடியும். We will be in the field. இல்லைனாக்கா நம்ம வந்து கேலரியில் ஒரு ஆடியன்ஸாக இருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. We have to be the player. So அப்படின்னாக்கா நம்ம லாங் டைம் சர்வைவல் வந்து நம்ம மைண்டில் இருக்கணும். அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் கேபிட்டல் இது வந்து கேபிட்டல் ரொம்ப முக்கியம், மணி மேனேஜ்மெண்ட்டு. தென் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் ஹை ப்ராஃபிட், அதுதான் தேர்ட் கோலாக இருக்கணும். அதுதான் ஆத்தர் சொல்ல ஒரு விஷயம். வீடியோக்குள்ளே போகலாம். டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. ஸோ நான் இங்கே பேசுகிறது எல்லாமே வந்துட்டு ஒரு வியூ, என்னுடைய வியூஸ் வந்து ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக தான். நீங்கள் எப்போவுமே உங்களுடைய ஓன் ஸ்டடி அண்ட் அனாலிசிஸ் பண்ணி உங்கள் ஓன் டெசிஷன் எடுங்க. அதுதான் லாங் டேர்மில் வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்டரோ ட்ரேடரோ மாற்றிக்கொள்ள உங்களுக்கு உதவும். வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து Nifty 141 பாயிண்ட் வந்து ப்ளஸ் 21,658 வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ 2 நாள் வந்து கீழே வந்ததெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக கவர் பண்ணி அதை ஈக்குவலைஸ் பண்ண மாதிரி வந்து வந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து ஒரு டைலமாலே இருக்குது மார்க்கெட். இப்போது ஒரு கன்சல்டேஷன் ஃபேஸ் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். பட் ஓவர் நைட் பர்சன்ட் எடுக்கிறது ரிஸ்கியாக தான் இருக்கும் இந்த டைமில். ஓகே, ஸோ இந்த லெஃப்ட் சைடில் வந்து stock top gainers and losers கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீ வீடியோ பாஸ் பண்ணிட்டு பார்த்து கிளான்ஸ் பண்ணிவிட்டு அகைன் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி 2665 ஸ்டாக்ஸ் வந்து ட்ரேட் ஆனதில், சாரி, 1691 ஸ்டாக்ஸ் வந்துட்டு பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. 874 ஸ்டாக்ஸ் வந்து நெகட்டிவாக முடிஞ்சிருக்கு. 100 ஸ்டாக்ஸ் ரவுண்ட் ஃபிகராக வந்துட்டு அன்சேஞ்ச்டு. 177 ஸ்டாக்ஸ் வந்து upper circuit limit and 21 stock தான் லோயர் சர்க்கியூட் லிமிட். அதே மாதிரி 255 வந்து ஸ்டாக்ஸ் வந்து 52 வீக் ஹை. ஒன்லி 4 4 ஸ்டாக் தான் 52 week low. I think இந்த ரீசன்ட் பாஸ்டில் வந்து இதுதான் வந்து ஹையஸ்ட் நம்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜென்ரலி வந்துட்டு ஒரு மார்க்கெட் நல்லா ஒரு பீக்கில் வரும்போது இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். ஸோ அதற்கான அறிகுறியே எடுத்துக்கிறதா இல்லை மார்க்கெட் என்ன புல்லிஷாக போகும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறதா அப்படின்றது கன்ஃபார்மாக தெரியல. ஏன்னா சார்ட் பேட்டர்னில் வந்துட்டு நமக்கு நெகட்டிவிட்டி தெரியலன்னா கூட வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ்னஸ் கூட அதே மாதிரி இல்லைன்னு தான் சொல்லலாம். பார்ப்போம் சார்ட்டில் நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதுவும் வந்து நல்ல நம்பர். ஸோ ஒரி பண்ணிக்கிறதுக்கு தேவையில்லைன்ற மாதிரி தான் தெரியுது. ஸோ இன்றைக்கி நல்லா மார்க்கெட் மேலே வந்தது பார்த்தா இன்னும் சப்சிக்வெண்ட் டேஸில் மேலே வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கலாம், பார்ப்போம்.
சரி, இன்றைக்கி வந்து எந்த அளவுக்கு இந்த Nifty ஏறி இருக்குது. ஸோ யார் அந்த best two contributor, top two contributor அப்படின்னு பார்க்கும்போது HDFC bank 30 points, 30.86 point positive contribution. அதே மாதிரி Bajaj finance 19.96 points. So இந்த ரெண்டு ஸ்டாக் சேர்ந்தே வந்து 1/3 ஆஃப் Nifty மூவ்மெண்ட் வந்து இன்றைக்கி கண்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி டவுன் சைடில் பார்க்கும்போது டிசிஎஸ் வந்து -5.36 points and HCL Tech -4.18 points வந்து நெகட்டிவ் கண்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்கு. எஃப்ஐ டேட்டா பார்க்கலாம். ஸோ ஆஸ் யூஸ்வல் வந்து சீக்கிரம் ரெக்கார்ட் பண்ணுறதுனால இந்த டேட்டா நமக்கு இன்னும் வரல. ஸோ பழைய டேட்டா லாஸ்ட் 3 டேஸ் ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபார் பார்த்தீங்கன்னாக்கா எஃப்ஐ வந்து 79.96 crores net பையிங்லேயும், டிஐ வந்து 2411 crores வந்து நெட் செல்லிங்லேயும் இருக்காங்க. ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் இது. சரி, இப்போ வந்து மந்த் வைஸ் டேட்டா பார்க்கலாம். ஜஸ்ட் வீடியோ நீங்கள் பாஸ் பண்ணிட்டு ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம சார்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் Nifty வந்து 21,517, ஓப்பனிங் வந்து 21,605. ஸோ நியர்லி வந்து ஒரு 100 பாயிண்ட்ஸ் கேப் அப் கொடுத்தது வந்து அங்கேருந்து வந்து அந்த கேப் அப் வந்து எங்கேயுமே வந்து குறைவே இல்லை. அண்ட் ஃபர்தராக வந்து ஒரு கிராஜுவல் ப்ராக்ரஸ் தான். ஸோ ஒரு நல்ல ஹை பார்த்தீங்கன்னாக்கா 865. ஸோ நியர்லி கிட்டத்தட்ட ஹைலியே முடிஞ்ச மாதிரி தான். ஸோ 21,658 வந்து மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. ஸோ Nifty தான் நீங்கள் நல்லா பாசிட்டிவாக கொடுத்துருக்க அப்படின்னு Bank Nifty பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் வந்து நல்ல ஒரு க்ரோத். ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து 47,702, ஓப்பனிங் வந்து 47,805. ஸோ அதே மாதிரி ஒரு 100 பாயிண்ட் கேப் அப் கொடுத்தது. தென் வந்து நல்ல ஒரு ப்ராக்ரஸ். ஸோ எங்கேயுமே வந்து ஒரு டவுன் ட்ரெண்டுக்கான ஒரு சிக்னலே கிடையாது. நடுவில் வந்து ஒரு ஒரு 3 மணி நேரம் வந்துட்டு ஒரு சைட்வேஸில் இருந்தால் கூட வந்து நல்லா வந்து டாப்பில் தான் வந்து பண்ண முடிஞ்சிருக்கு. 490 பாயிண்ட் Bank Nifty பாசிட்டிவாக 48,195 வந்து மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் நம்ம ட்ரெண்ட் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். ஸோ ட்ரெண்ட் பார்க்கும்போது எகைன் நல்லா வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்குது. எந்த ஒரு நெகட்டிவிட்டி இன்னும் ஃபார்ம் ஆகலை. ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கிறது வந்து 21,500 வந்து ஒரு நியர் டேர்ம் சப்போர்ட்டாக இருக்கும். ஸ்ட்ராங் சப்போர்ட்னா 21,000. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபஸ்ட் லெவல் சப்போர்ட்லேருந்தே ஒரு 170 பாயிண்ட் வந்து மேலே இருக்கிறது வந்துட்டு ஒரு நல்ல விஷயமாக பார்க்கலாம். அதே மாதிரி Bank Nifty பார்க்கும்போது 47,000 வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் சொல்லிகிட்ருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து வந்து 1200 point, 1250 points வந்து கிட்டத்தட்ட வந்து மேலே இருக்குது.
ஸோ எந்த ஒரு நெகட்டிவ் சைனும் ப்ரைஸ் ஆக்ஷன்லேயும் சரி இண்டிகேட்லேயும் எந்த ஒரு நெகட்டிவ் சைனும் கிடையாது. ஸோ ஸ்டில் நம்ம மார்க்கெட் வந்து நல்ல ஒரு பொட்டன்ஷியலோட ஒரு அப்சைடில் தான் இருக்குது. யூஸ்வலாக நம்ம வந்து இந்த OI data and max pain பார்ப்போம். ஸோ ஜஸ்ட் ஒரு 3 டேஸ் முடிஞ்சிருக்கனால வந்து அது இப்போதைக்கு பார்க்குறது ஒரு மீனிங்லெஸ்ஸாக இருக்குது. ஏன்னா மந்த்லி கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி தான் நம்ம அதை பார்ப்போம். ஸோ இப்போ ஜஸ்ட் ஒரு 3 ட்ரேடிங் செஷன் ஆயிருக்கிறதுனால வந்துட்டு இப்போ பார்க்குறது அவ்வளோ இதாக இருக்காது. நம்ம ஒரு அட்லீஸ்ட் ஒரு 1 வீக் போனதுக்கப்புறம் எகைன் நம்ம வீடியோவில் அதை கண்டினியூஸாக பார்க்கலாம் நம்ம. நெக்ஸ்ட் நம்ம ஓவரால் மார்க்கெட் பார்க்குறதுக்கு mid and small cap index பார்ப்போம். ஸோ அது பார்ப்போம். So mid and small cap 400 index பார்த்தீங்கன்னாக்கா 212 பாயிண்ட்ஸ் வந்து நல்ல ஒரு ஹை பார்த்தீங்கன்னா ஒரு ஆல் டைம் ஹை வந்து எகைன் நல்ல ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். சூப்பர் பர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லலாம் அது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மிட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா 255 ஸ்டாக் 52 வீக் ஹை போயிருந்தது. பார்த்தீங்கன்னாக்கா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த மிட் ஸ்மால் அண்ட் மைக்ரோ கேப்பில் தான் அது நிறைய நடந்திருக்கும். ஸோ அதனால தான் இங்கே அது ஒரு எவிடெண்ட்டாக நமக்கு இங்கே தெரியுது. அதே மாதிரி மைக்ரோ கேப் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா 251 பாயிண்ட் வந்து பாசிட்டிவ் க்ளோஷர். ஸோ அதுவும் ஒரு ஆல் டைம் ஹை வந்து எகைன் நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டு ஸ்டாக் ரெண்டு இண்டெக்ஸுமே சரி எந்த இடத்துலையுமே வந்து ஒரு நெகட்டிவிட்டி கிடையாது, நல்ல ஒரு புல்லிஷ்னஸ் இருக்குது. ஸோ நேற்று கூட மார்க்கெட் அப்போ சொல்லியிருந்தேன் நான், இந்த ரெண்டு இண்டெக்ஸ் வந்து நல்ல ஒரு புல்லிஷ்னஸாக தான் தெரியுது, அதனால் வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்லைன்ட்டு. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா அது நல்லாவே ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு, மார்க்கெட் நல்லா போயிருக்கு. ஸோ எந்த ஒரு ஒரி பண்ணிக்க தேவையில்லை. நேற்று யூஎஸ் மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே அடிச்சிருந்தது. நம்ம மார்க்கெட் மைனஸ் போனதுனால வந்துட்டு நம்ம மார்க்கெட் வந்து இப்போ பெரிய அண்ணன் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரியுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று 284 பாயிண்ட்ஸ் வந்து டவ் வந்து நெகட்டிவில் முடிஞ்சிருக்கு. S&P 500 வந்து 38 அண்ட் நாஸ்டாக் வந்து 173 பாயிண்ட் நெகட்டிவில் முடிஞ்சிருக்கு. ஸோ நம்ம மார்க்கெட் நெகட்டிவ் முடிஞ்சது. ஸோ அவங்களும் அதே மாதிரி நெகட்டிவில் முடிச்சிருக்காங்க. ஸோ யூஸ்வலாக நம்ம வந்து அந்த மார்க்கெட் ஃபாலோ பண்ணோம், இப்போ நம்மளும் ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரியுது. ஓகே, ஸோ இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் UK market and euro market வந்து ஓப்பன் ஆகிட்டு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஓரளவுக்கு வந்து யூகே மார்க்கெட் வந்து ஆல்மோஸ்ட் க்ரீனாக இருந்தால் கூட வந்து நியர் ஃப்ளாட்டில் தான் இருக்குது. யூகே மார்க்கெட் வந்து கொஞ்சம் பரவாயில்ல, எல்லாம் பார்த்தீங்கன்னா 0.43%, 0.44% வந்து பாசிட்டிவாக இருக்குது. ஸோ நம்ம மார்க்கெட் இங்கே பாசிட்டிவாக இருந்தனால அவங்களுக்கு தான் பாசிட்டிவாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். எண்ட் ஆஃப் the டே எப்படி இருக்குன்றது தான் ரொம்ப முக்கியம், அது பார்ப்போம். நெக்ஸ்ட் நம்ம சார்ட்டில் பார்க்கலாம். ஸோ சார்ட் பார்த்தீங்கன்னாக்கா டவ் ஜோன்ஸ் வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது பெரிய அளவில். இது வந்து 1 ஹவர் சார்ட் இது. ஸோ 1 ஹவர் சார்ட்டில் வந்து நமக்கு வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு பியரிஷ்னஸ் தெரிஞ்சால் கூட நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது டே சார்ட்டு. ஸோ டே சார்ட்டில் நமக்கு எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் இல்லை. ஸோ நம்ம Nifty மாதிரியே வந்து இதுவும் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது, எந்த ஒரு நெகட்டிவிட்டி ஃபார்மாக இல்லை. அதே மாதிரி S&P 500 பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து நல்ல ஒரு புல்லிஷ்னஸில் தான் இருக்குது.
இன்னும் வந்து இது வந்து ஜஸ்ட் ஒரு மீன் டிவர்ஷனாக தான் நம்ம எடுத்துக்கணும். எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் ஸ்ட்ராங்காக எதுவும் ஃபார்ம் ஆகலை. ஸோ டவ் பொறுத்த வரைக்கும் 37 வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். அதே மாதிரி 4700 வந்து S&P 500க்கு நல்லா ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ S&P 500 பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நியர் ஸ்டாப்ஸில் ஒரு 5 பாயிண்ட் தான் அது. ஸோ ஆல்மோஸ்ட் அட் the சப்போர்ட்டில் தான் இருக்குது. இது பிரேக் வச்சுன்னு ஒரி பண்ணிக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம மார்க்கெட் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கனால மேபி அவங்க மார்க்கெட்டும் பாசிட்டிவாக முடிஞ்சிச்சுனாக்கா இன்னும் கொஞ்சம் மேலே தள்ளி போகலாம். So but still whatever maybe எந்த ஒரு நெகட்டிவ் சிக்னலும் இது வரைக்கும் தெரியல. ஸோ மார்க்கெட் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது. ஓகேவா, I hope இந்த வீடியோ வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன், ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்லா பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். ஆல் the best. Next வீடியோவில் பார்ப்போம். Until then bye, thank you.